தனியார் தொலைக்காட்சி நடிகர் நாஞ்சில் விஜயன் மீது திருநங்கை வைஷு என்பவர் புகார் அளித்திருக்கும் விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநங்கை வைஷுவின் குற்றச்சாட்டுகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கடந்த 5 ஆண்டுகளாக தானும் நாஞ்சில் விஜயனும் காதலித்து வந்ததாக சொல்லியிருக்காங்க. திருமணம் செய்து கொள்வதாக கூறி பாலியல் உறவு வைத்து கொண்டதாக குற்றம் சாட்டியிருக்காங்க. திருமணம் ஆன பிறகும் அவரோட பழகினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதுதான் ஒரு திருநங்கை என்பதனால் திருமணம் செய்ய மறுக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமாக நாஞ்சில் விஜயன் மற்றும் அவரது மனைவி வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இருவரும் அதில் வைஷுவின் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அவதூறானது என்று சொல்லியிருக்காங்க. தங்களுக்கிடையே எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இந்த விவகாரம் தற்போது போலீஸ் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது குறித்து நாஞ்சில் விஜயன் மற்றும் அவங்களுடைய மனைவி மரியா என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஆகுறது சொல்லுங்க பார்க்கலாம். எங்களால் வெளியே தள்ள காட்ட முடியல. நீங்கள் ஒரு செகண்ட்ல இப்படி பண்ணிட்டு போயிட்டீங்க. நாளைக்கு ஏதாவது அவருக்கு ஏதாவது இது வேலை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இப்போ
அவருக்கு எதுவும் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துன்னே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? தயவுசெய்து இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க.
இல்ல, இப்பவும் நீங்க இதை எதுக்கு பண்றீங்கன்னு என்னால கெஸ் பண்ண முடியல. இது எதுக்காக பண்றீங்க? ஏன்னா வாழ்க்கையில ஒரு நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து என்னுடைய கடின உழைப்பினாலதான் இந்த ஒரு பேர். ஒவ்வொரு ஷோவா இருக்கட்டும், ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கா இருக்கட்டும், ராத்திரி பகலா சுத்திக்கிட்டு ஏதோ ஏற்கனவே ஒரு பிரச்சனை என் வாழ்க்கையில வந்திருக்கு, அதையும் தெரியாத்தனமா பண்ணி அதுல இருந்து மீண்டு வந்து ஏதோ ஒன்று இப்ப வாழ்க்கையில இருந்து ஒரு நல்ல மனைவி, குடும்பம், குழந்தைன்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி பிரச்சனை இப்ப சமீபத்துல தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது எதுக்கு பண்றீங்கன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
அதே மாதிரி நீங்கள் என்ன அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு அவர் தங்கச்சி வாழ்க்கையை நீங்கள் இப்படி கெடுக்குறீங்க. அவங்களுக்கு மனசாட்சி வேணாங்களா கொஞ்சமாவது?
சரி, ஓகே. நீங்க என் மேல நிறைய அலிகேஷன் வச்சிருக்கீங்க. ஸோ மக்களுக்கு அதுக்கான நான் விளக்கத்தை கொடுத்துக்கிறேன். முதல் அலிகேஷன் என்னன்னா, 11 வருஷம் நம்ம லிவ் 11னா 7 வருஷம் நீங்க சொல்லியிருக்கீங்க வீடியோல, நாங்க லிவிங் டுகெதரா வாழ்ந்தோம் அப்படின்ட்டு. ஒருவேளை நம்ம அப்படி ஒன்னா லிவிங் டுகெதர்ல, உங்க வீடு வில்லிவாக்கம், அங்க வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா உங்க வீட்டுக்கு கீழே ஹவுஸ் ஓனர், உங்க வீடு எனக்கு தெரியும், வில்லிவாக்கத்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல மேல மாடியில இருந்தீங்க, கீழே ஹவுஸ் ஓனர் இருந்திருப்பாங்க. ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஒரு பொண்ணோட ஒரு பையன் இருந்தானா நிச்சயமா அந்த ஹவுஸ் ஓனருக்கு தெரிஞ்சிருக்கும் நான் அடிக்கடி வரது போகுது. அப்ப அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டா இதற்கான பதில் தெரிஞ்சிடும். ரெண்டாவது விஷயம், உங்களை வந்து நான் சின்சியரா காதலிச்சுக்கிட்டு இருந்தேன், லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு. இது வந்து உங்களுக்கு மனசாட்சின்னு தான் நீங்க இந்த வார்த்தையை எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. ஏன்னா உங்களை நான் ஒரு அன்பா, தோழியா, ஒரு சகோதரி லெவலுக்கு நான் பார்த்திருக்கேன். ஏன்னா முதல்ல வைஷுக்கும் எனக்கும் எப்படி பழக்கம்னா, என்னுடைய யூடியூப் சேனலை அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் வத்தி குச்சின்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணும்போது அதுல பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நல்ல திறமையான பொண்ணு. உண்மையிலே சொல்றேன், வைஷு மாதிரி ஒரு திறமையான பொண்ணு கிடையாது. நல்ல டேலண்ட், அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, நிறைய படம் பண்ணணும், நிறைய ஷோஸ் பண்ணணும், இப்படிலாம் ஆசைகள் இருக்கு. என்கிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. எங்க டீமோட சேர்ந்து அவங்க கூட நிறைய டிராவல் பண்ணியிருக்கேன். நான் அதுக்கு நான் என்ன ரொம்ப உத்தமெல்லாம் சொல்ல வரல, நானும் நார்மல் மனுஷன் தான். ஆனா ஒரு நார்மல் பழக்கமா தான் இருந்துச்சு. ஆனா அந்த பழக்கம் ஒரு லெவலுக்கு மேல போகும்போது என்னன்னா, அவங்க என்ன தெரியல, திடீர்னு ஒரு நாள் என்கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப இது கல்யாணத்துக்கு அப்புறம் இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியே. எனக்கு இதுல துளி கூட உடன்பாடு இல்ல. நான் அதை அவங்கள்ட்டே தெளிவா சொல்லிட்டேன், பார்வை ஷோ, எனக்கு வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு நீங்க திருநங்கைன்னு புறக்கணிக்கல, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்சாதானே நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும், எனக்கு இதுல இஷ்டம் இல்ல, நான் ஒர்க்ல தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்பவுமே நான் அவங்களை அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களுக்கு தொடர்ந்து நிறைய ஃபோன் கால் வந்துட்டு இருக்கு. என் மனைவிக்கே தெரியும்.
மிட் நைட் எல்லாம் நிறைய டைம் கால் பண்ணியிருக்காங்க. இப்போ பிஃபோர் லைஃப் பேச்சுலர்ஸ் லைஃப் வேறங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என் மனைவி இருக்கும்போது அதை எப்படி அலோவ் பண்ணுவாங்க? 2-3 வாட்டி கால் பண்ணும்போது அவங்களும் சொல்லி திட்டிருக்காங்க நிறைய வாட்டி, ஏன் உங்க கால் பண்றாங்க, பகல்ல வேணா பேசட்டும். அப்போ கூட நான் சொல்லுவேன், இல்லப்பா நல்ல பொண்ணுப்பா, ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணுப்பாங்க, பகல்ல நீங்க பேசுங்க, நைட் யாருமே கால் பண்ண. தொடர்ந்து இந்த மாதிரி தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும்போது தான் அவங்கள என்னுடைய வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், என்னுடைய நம்பர் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அவங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லாம இருந்துச்சு. ஆனா திடீர்னு வந்து நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படிங்கிறீங்க. மூணாவது அலிகேஷன் என்னன்னா, நீங்க தான் எங்களுக்கு கல்யாணமே பண்ணி வச்சேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இது நீங்க எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்மளை சுத்தி ஒரு சொசைட்டி நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு. நான் மரியாவை கல்யாணம் பண்ணதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா பாலாம்பிகா அப்படிங்கிற ஒரு அக்கா முத முத அவங்க தான் எனக்கு மரியாவையும் அவங்க அம்மாவையும் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்பதான் நாங்க பேசி, ஓகே இந்த பொண்ணு நல்லா இருக்க, நமக்கு பேசி பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கும் போது தான் ரோபோனா ஃபேமிலி, பிரியங்கா அக்கா அவங்க ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து எங்களுக்காக கன்வின்ஸ் பண்ணி, இல்லப்பா இந்த பையனுக்கு பொண்ணு கொடுங்க, நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஷக்கீலாமா, நம்ம கும்தாஜ் ஆக்டர்ஸ், அவங்க கூட எனக்காக எவ்வளவோ சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து தான் என்னுடைய திருமணத்தை நடத்தி வச்சாங்க. ஸோ நீங்க என்னுடைய திருமணம் நடத்தி வச்சீங்கன்னா ஏன் நீங்க ஏன் கல்யாணத்துக்கு வரல? இந்த மாதிரி கேள்விகள்லாம் எல்லாருக்குமே எழும். ரெண்டாவது, நான் வந்து என்ன ஷோவா சின்ன எனக்கு வந்து
ம். மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரைக்காக தான் நீங்க கல்யாணமே பண்ணிக்கிட்டீங்களா?
இதெல்லாம் என்னங்க மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? ஒரு ஷோக்காக யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? நான் வாழ்க்கையில ஒரு ஏதோ பொண்ணு கிடைக்காம இருக்கும்போது எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த ஷோ வந்ததுனால சரி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஷோலே கலந்துக்கிட்டேன். அதுல மாக்கா பண்ண சும்மா இல்லாம காமெடிக்காக இவன் இந்த ஷோக்கு வரதுக்காக தான் கல்யாணமே பண்ணிட்டான் அப்படின்னு காமெடிக்காக சொன்னாரு. அதை நீங்க உள்வாங்கிக்கிட்டு நான் தான் இவருக்கு கல்யாணம் பண்ணி குழந்தைக்காக பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத பொய். அடுத்த அலிகேஷன் என்னன்னா, இதுதான் என்னால மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. உங்கள்ட்ட நான் 3 லட்ச ரூபாய் காசு வாங்கியிருக்கேன். நான் எங்க முதல்ல காசு வாங்க போறேன்?
இவர் எங்க வாங்குவார்? இவருக்கு எல்லாம் கொடுத்துதான் எல்லாரையும் ஏமாத்திட்டாரு, கொடுத்து வச்சுட்டு.
நான் ஏமாத்திட்டேனா?
மத்தவங்க எல்லாம் ஏமாத்தி வச்சிருக்காங்கல்ல, குடுக்குறேன் குடுக்குறேன்ட்டு.
விட்டா நீயே என் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்ப போலியா? எஸ், இந்த மாதிரி நிறைய காசு.
அவங்க என்ன ப்ரூஃப் வச்சிருக்காங்க? 3 லட்ச ரூபாய் நாங்க இவங்க வாங்கியிருக்காங்கன்ட்டு ப்ரூஃப் காட்ட சொல்லுங்க.
ஏன்னா நான் தான் நிறைய பேர்ட்ட காசு கொடுத்து இன்னும் அவங்க மேல கேஸ் கொடுக்கணும். நான் நிறைய கேஸ் பெண்டிங்ல வச்சிருக்கேன்.
நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கு.
எவ்வளவு பேர் எனக்கு தர வேண்டியிருக்கு. மனசார நான் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் இந்த மாதிரி கை நீட்டி கடனை வாங்கினதே கிடையாது. சரி, 3 லட்ச ரூபா நான் வாங்குறேங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்தில் 3 லட்ச ரூபாய் யாரும் கையில வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு கூகுள் பே, ஜிபே இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் தான் பண்ணுவாங்க. அப்படி பண்ணியிருந்தா நீங்க அதற்கான எவிடன்ஸை நிச்சயமா காட்டலாம் இல்லையா? இங்க பாருங்க, நான் ஒரு காசு அனுப்பின எவிடன்ஸ் அட்லீஸ்ட் ஒரு 50,000 ரூபாய் கூடவா நான் ஜிபேல அனுப்பாம இருக்கேன். இன்னொன்னு, வைஷுவை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க வந்து அவங்க ஏரியால மினிமம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வட்டிக்கு விட்டு வாழ்ந்துட்டு இருக்க பொண்ணு. அவங்க பகுதியில நீங்க யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, ஒரு 1 லட்ச ரூபா 50,000 ரூபாய் கொடுக்கனாலும் அதற்கான டாக்குமெண்ட் வாங்கிட்டு தான் காசு கொடுப்பாங்க. ஒரு 3 லட்ச ரூபா நீங்க என்ன நம்பி கொடுக்குறீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட் வாங்காமையா கொடுத்துருப்பீங்க. உங்களுடைய டார்கெட் என்னன்னு எனக்கு புரியல. நீங்க ஒருவேளை என் கூட பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் உங்க போன் அவாய்ட் பண்ணனா யார் மூலமா பேசிருக்கலாம். இல்ல நீங்க தனம்னு ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்க பிரியங்கா அக்கா இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லியிருந்தா நாஞ்சில பேச வைங்கம்மான்னா அவங்களே பேச வச்சிருப்பாங்க. சோ எவ்வளவு சோர்ஸ் இருக்கு. அதை விட்டுட்டு ஒரு கமிஷன் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரே நாள்ல என்னுடைய பேரை ஒட்டு மொத்தமா எத்தனை நியூஸ் சேனல் தெரியுமா, ஒரு 3 நாளா எனக்கு அவ்வளவு டார்ச்சர் இருக்கு. என்னால இதெல்லாம் தாண்டி நாங்க கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கோம்னா என்னன்னா பழகிக்கிட்டோம். ஓகே, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நம்ம எவ்வளவு வலிமையா இருக்கோமோ அப்பதான் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் தட்டி விட்டு தட்டி விட்டு போயிட்டு இருக்கோம். கமிஷன் ஆஃபீஸ் அவங்களுக்கு வேற வேலை இல்லையா சொல்லுங்க? இந்த மாதிரி கேஸ் எல்லாம் அவங்க ஹேண்டில் எவிடன்ஸ் இல்லாம நீங்க போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. அடுத்த குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்க என்ன பேசுனீங்க, ஓகே இதை நான் தாங்கிப்பேன், நான் ஒரு மீடியால இருக்கேன், தேவையில்லாம என் ஒய்ஃபையும் என்னுடைய மாமியார், என் மாமியார்லாம் கிட்டத்தட்ட எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி.